வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் அறுபது பத்து வாழை ஓட்டுற ரொட்டாவேட்டரோட சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க, அறுபது ஹெச்பி வரும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மணி நேரம் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch, creeper gear ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா நாலுமே ஒரு எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. வண்டிக்கு புக்கு பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முதற்கொண்டு கரண்ட்டில் இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். அடுத்து ரொட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா ஏஇஎஸ் பனானா ரொட்டாவேட்டருங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க, கியர் டைப் ரொட்டாவேட்டர் தான். வண்டியும் ரொட்டாவேட்டரும் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தாங்க இருக்குது. விலைன்னு பார்க்கும்போது வண்டிக்கு ரொட்டாவேட்டருக்கும் சேர்த்து எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது டிராக்டரும் ரொட்டாவேட்டரும் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.